வருணனாகிய தண்ணீர் பேசுகிறேன். ஐம்பூதங்களில் ஒருவன் நான். ஓரறிவு உயிரினத்திற்கும் தேவை நீர், ஆறறிவு மனிதனுக்கும் தேவை நீர். இயற்கையின்றா அழியில்லா செல்வம் நான். ம- மனிதர்கள் குடிக்க, குளிக்க, துவைக்க என அனைத்திற்கும் நான் தேவைப்படுகிறேன். அனைத்து உயிரினங்களும் உயிர் வாழ நான் மிகவும் அவசியம். நீரின்றி அமையாத உலகு. இந்த பூமியின் ஆதாரமே நான் தான். நான் தூய்மையாக இருந்தால்தான் நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். நீர்நிலைகளில் கழிவுகளை கொட்டாமல் என்னை தூய்மையாக வைத்திருங்கள். மழை தி- மழைநீர் சேகரிக்கும் திட்டத்தை செயல்படுத்தி என்னை சேமியுங்கள். தண்ணீர் பூமியின் அமிர்தம். அதை சேமிப்பது அவசியம். எனவே மரம் வளருங்கள். நீரின்றி பசுமை இல்லை, பசுமையின்றி நீர் இல்லை. எனவே மரம் வளருங்கள். தண்ணீரை வீணாக்காதீர்கள். வீணாக்கும் ஒவ்வொரு சொட்டு நீரும் எங்கோ ஒரு உயிரை காக்கும். நீர் ஆதாரத்தை காப்பாற்றுங்கள். இல்லை நீங்கள் நாளை நீருக்காக சண்டையிட்டுக் கொள்ள நேரும். தண்ணீரை பணம் போல் சிக்கனமாக செலவழியுங்கள். தண்ணீரை பயன்படுத்துங்கள். ஆனால் ஒருபோதும் தண்ணீரை வீணாக்காதீர்கள். வரவிருக்கும் தலைமுறைக்கு நீங்கள் தரும் சிறந்த பரிசு நீர். அது நான் தான். நீரே நீரே எல்லாம் இங்கு நீரே, தண்ணீர் இல்லே கண்ணீரே. உணர்வீரே தெளிவீரே அறிவீரே, நீரை சேமிப்பீரே. நாளும் பாதுகாத்தே பருகிடுவேரே, நலமுடன் வாழ்ந்திடுவேரே. நன்றி, வணக்கம்.